தலைப்பு செய்திகள்.
16ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் உணர்வு பூர்வமாக அனுஷ்டிப்பு. யாழ் பல்கலைக்கழகத்தில் அஞ்சலி நிகழ்வுகள். தமிழர்கள் தம்மைத்தாமே ஆளக்கூடிய தீர்வினை எடுக்க வேண்டும், சிவாஜிலிங்கம் தெரிவிப்பு. பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்த யூடியூபர் கைது.
இனி விரிவான செய்திகள்.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வானது நேற்றைய தினம் மிகவும் உணர்வுபூர்வமாக முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் நடைபெற்றது. 2009ஆம் ஆண்டு போரின் இறுதியில் நிகழ்ந்தேறிய மனித பேரவலத்தினை நினைவு கூறும் வகையில் ஆண்டுதோறும் மே மாதம் 18ஆம் திகதி முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு உணர்வெழுச்சியுடன் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இம்முறையும் 16ஆம் ஆண்டு பூர்த்தியடைந்துள்ளது. முதலில் முள்ளிவாய்க்கால் கொள்கை பிரகடனம் வாசிக்கப்பட்டது. பின்னர் அகவணக்கம் செலுத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து காலை 10:31 மணியளவில் பொதுச் சுடரினை ஏற்றி வைக்க முள்ளிவாய்க்கால் கீதங்கள் இசைக்க சமநேரத்தில் ஏனைய சுடர்கள் ஏற்றி வைக்கப்பட்டன. யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக வளாகத்தில் அமைந்துள்ள முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி முன்பாக ஞாயிற்றுக்கிழமை முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தை முன்னிட்டு அஞ்சலி நிகழ்வு இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் பல்கலைக்கழக மாணவர்கள், பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள், கல்விசார் மற்றும் கல்விசாரா ஊழியர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். தமிழர்கள் தம்மை தாமே ஆளக்கூடிய தீர்வினை எடுப்பது தான் படுகொலை செய்யப்பட்ட மக்களுக்கும் மாவீரர்களுக்கும் நாம் செய்யும் அஞ்சலி. இந்த விடயத்தை நாம் தொடர்ந்து முன்னெடுத்து செல்ல வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டு அஞ்சலியினை செலுத்திய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இலங்கை தீவிற்கு சுதந்திரம் கிடைத்தது என்று சொல்லக்கூடிய 1948ஆம் ஆண்டிலிருந்து தமிழ் மக்கள் மீதான தமிழின படுகொலை ஆரம்பமாகிவிட்டது. 1970களில் 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள், 1983இல் 3000த்திற்கும் மேற்பட்டவர்களை படுகொலை செய்தது மட்டுமல்ல, உயிருடனும் பலர் எரிக்கப்பட்டார்கள். பல கோடி சொத்துக்கள் தென்னிலங்கை, அதாவது கொழும்பிலே அளிக்கப்பட்டது. தமிழ் பெண்கள், எம் தாய்மார்கள், சகோதரிகள் நூற்றுக்கணக்கில் மானபங்கப்படுத்தப்பட்டார்கள். இவ்வாறு செய்ததன் பின்னரே எல்லா தமிழ் இயக்கங்களிலிருந்தும் 100க்கும் குறைவானவர்கள் இருந்து 1969இல் ஆயுத போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டதனை தொடர்ந்து பல்லாயிரக்கணக்கான இளைஞர் யுவதிகள் ஆயுத போராட்டத்தில் இணைந்து அது தீவிரப்படுத்தப்பட்டு இறுதியாக முள்ளிவாய்க்கால் இறுதி யுத்தத்திலேயே 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டதுடன் மிக கொடூரமாக பல நாடுகளின் உதவியோடு போரை முடிவுக்கு கொண்டு வந்து செய்த மனித படுகொலை இதுவாகும். இது ஒரு சர்வதேச போர்க்குற்றம், தமிழின படுகொலை குற்றம். குற்றவாளிகள் சர்வதேச குற்ற நீதிமன்றத்திலே நிறுத்தப்பட வேண்டும்.
அது மாத்திரமல்ல, அரசியல் தீர்வாக எங்களுடைய புலம்பெயர் தேசங்களில் இருப்பவர்களுக்கும் வாக்களிக்கக்கூடிய வகையில் பொதுமக்கள் வாக்கெடுப்பு ஒன்றை சர்வதேச சமூகம் நடாத்த வேண்டும். அப்பொழுது தான் எங்களுடைய மக்களுக்கு என்ன தேவை என்பதை மக்கள் தீர்மானிக்க முடியும். சுதந்திர தமிழீழமா அல்லது நீ போடும் பிச்சையா என்பதை மக்கள் தீர்மானித்தால் அதை நாம் தலைவணங்கி ஏற்றுக்கொள்கின்றோம். அந்த வகையில் இந்த தமிழின படுகொலை வாரத்தை நினைவு நாளை ஒவ்வொரு தமிழனும் தமிழச்சியும் உலகெங்கும் அனுஷ்டிக்க வேண்டும். முள்ளிவாய்க்காலில் மட்டுமல்ல, வேறு அவ்வவ்விடங்களிலும் அனுஷ்டிக்க வேண்டும். தமிழர்கள் தம்மை தாமே ஆளக்கூடிய தீர்வினை எடுப்பது தான் படுகொலை செய்யப்பட்ட மக்களுக்கும் மாவீரர்களுக்கும் நாம் செய்யும் அஞ்சலி. இந்த விடயத்தை நாம் தொடர்ந்து முன்னெடுத்து செல்ல வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் 16வது தேசிய போர் வீரர் நினைவு நாள் இன்று திங்கட்கிழமை அனுஷ்டிக்கப்பட உள்ளது. கோட்டை ஸ்ரீ ஜெயவர்தனபுரவில் உள்ள தேசிய போர் வீரர் நினைவு தூபியில் தேசிய போர் வீரர் நினைவு நாள் நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக இராணுவ வீரர் சேவை அதிகார சபையின் தலைவர் ஓய்வு பெற்ற பிரிகேடியர் செனரத் கொஹன தெரிவித்துள்ளார். ஞாயிற்றுக்கிழமை போர் வீரர் நினைவு நாள் நிகழ்வுக்கான ஏற்பாடுகளை மேற்பார்வை செய்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டின் இறையாண்மை மற்றும் தேசிய பாதுகாப்பை பாதுகாப்பதில் தன்னலமின்றி பணியாற்றியவர்களை கௌரவித்து நினைவு கூறும் வகையில் இந்நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. கோட்டை ஸ்ரீ ஜெயவர்தனபுரவில் உள்ள தேசிய போர் வீரர் நினைவு தூபியில் மாலை 4 மணி முதல் 6 மணி வரை நிகழ்வுகள் இடம்பெறவுள்ளன. ஜனாதிபதியின் முப்படைகளின் தளபதியுமான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இந்நிகழ்வுகள் இடம்பெறவுள்ளன. நாட்டிலுள்ள மார்ஷல் பதவி நிலைகளை வகிக்கும் முன்னாள் படை தளபதிகள் சிறப்பு அதிதிகளாக பங்கேற்க உள்ளனர். அதற்கமைய Field Marshal Sarath Fonseka, Admiral of the Fleet Wasantha Karannagoda மற்றும் Marshal of the Air Force Roshan Gunathilaka ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளனர். அற்ப அரசியலுக்காக இனவாதம் பேசி தேசிய மக்கள் சக்தியையும் தமிழ் பேசும் மக்களையும் பிரிக்க முற்படும் அரசியல் வியாபாரிகளுக்கும் காலம் சிறந்த பாடத்தை கற்பிக்கும் என கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், அத்துடன் எப்படியான அரசியல் சூழ்ச்சிகள் வகுக்கப்பட்டாலும் மக்களுக்கான அரசியலை முன்னெடுக்கும் தேசிய மக்கள் சக்தியை கைவிட்டு செல்வதற்கு தமிழ் பேசும் மக்கள் தயாரில்லை எனவும் கூறியுள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு பின்னடைவு ஏற்பட்டு விட்டதாக அரசியல் களத்தில் எதிரணிகள் ஒப்பாரி வைக்கின்றன. உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவை பொது தேர்தல் முடிவுடன் முடிச்சு போடுகின்றனர். கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுடன் ஒப்பிட்டு பார்த்தால் நிலைமை புரியும். அதேபோல தேசிய மக்கள் சக்தி 266 சபைகளை கைப்பற்றியுள்ளது. வடக்கிலும் 150க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் தெரிவாகியுள்ளனர். எனவே பின்னடைவு வீழ்ச்சி என கூறப்படுவதெல்லாம் அப்பட்டமான பொய். மக்கள் ஆதரவு எமக்கு என்றும் உள்ளது. ஏனெனில் நாம் மக்கள் அரசியலை முன்னெடுப்பவர்கள். உண்மையான நல்லிணக்கம் மூலம் தமிழ் மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு இந்த அரசாங்கம் முழு வீச்சுடன் செயற்படுகின்றது. இதற்கு மக்களும் துணை நிற்கின்றனர். எனினும் இனவாதம் பேசி மக்களை பிரித்தாளும் அரசியலை சிலர் முன்னெடுக்க முற்படுகின்றனர். அப்படியானவர்களுக்கு காலம் நிச்சயம் பதில் சொல்லும் என தெரிவித்துள்ளார்.
ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த ஜோதி மல்ஹோத்ரா பிரபல யூடியூபர் ஆகும். இவருக்கு யூடியூபில் 3,77,000 பின்தொடர்பவர்கள் உள்ளனர். இன்ஸ்டாகிராமிலும் அதிக பின்தொடர்பவர்கள் உள்ளனர். இதனிடையே யூடியூபர் ஜோதி மல்ஹோத்ரா கடந்த 2023ஆம் ஆண்டு பாகிஸ்தான் சென்றுள்ளார். அந்த பயணத்தின் போது பாகிஸ்தான் உளவு அமைப்புடன் ஜோதிக்கு தொடர்பு ஏற்பட்டுள்ளது. டெல்லியில் உள்ள பாகிஸ்தான் தூதரகத்தில் பணியாற்றி வந்த இஷன் உர் ரஹ்மானுக்கும் ஜோதிக்கும் தொடர்பு ஏற்பட்டது. இதனையடுத்து இந்தியா வந்த மல்ஹோத்ரா ஹரியானா, பஞ்சாபில் உள்ள இராணுவ நிலைமைகள் தொடர்பான விவரங்கள் உளவு பார்த்து பாகிஸ்தானுக்கு அனுப்பியுள்ளார். இந்நிலையில் பாகிஸ்தானுக்கும் உளவு பார்த்த மல்ஹோத்ராவை ஹரியானா போலீசார் சனிக்கிழமை கைது செய்துள்ளனர். அவரின் கூட்டாளிகள் 6 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடம் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகின்றது. இந்தியாவில் துருக்கியிலிருந்து கொள்முதல் செய்யப்படும் ஆப்பிள்களை மக்கள் விரும்புவதில்லை என பல வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்ததால் துருக்கி ஆப்பிள்களை புறக்கணிக்க வியாபாரிகள் முடிவு செய்த நிலையில் தற்போது மக்களும் துருக்கி ஆப்பிள்களை வாங்க விரும்புவதில்லை என குறிப்பிட்டுள்ளனர். காஷ்மீர், வாஷிங்டன் மற்றும் நியூசிலாந்தில் இருந்து வரும் ஆப்பிள்கள் மட்டுமே தற்போது விற்பனை செய்யப்படுவதாகவும் வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். நியூயார்க்கில் உள்ள புரூக்ளின் பாலத்தினை மெக்சிகோ கடற்படை கப்பல் மோதியதில் 2 பேர் பலியாகியுள்ளனர். உலகளாவிய நல்லெண்ண சுற்றுப்பயணத்தில் ஈடுபட்டிருந்த மெக்சிகன் கடற்படை பாய்மர கப்பல் சனிக்கிழமை இரவு நியூயார்க்கில் உள்ள புரூக்ளின் பாலத்தின் மீது மோதியுள்ளது. இந்த சம்பவத்தில் 2 பேர் பலியாகியுள்ளனர். 10க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். மேலும் விபத்தில் கப்பலில் 3 கம்பங்களும் உடைந்து சேதமடைந்துள்ளன. இதுகுறித்து மெக்சிகன் கடற்படை சமூக ஊடகங்களில் வெளியிட்ட பதிவில் கப்பலில் 22 பேர் காயமடைந்ததாகவும் அவர்களில் 19 பேர் உள்ளூர் மருத்துவமனைகளில் மருத்துவ சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவர்களில் 3 பேர் பலத்த காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் யாரும் தண்ணீரில் விழாததால் மீட்பு நடவடிக்கைகளுக்கு தேவை ஏற்படவில்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
வரலாற்றில் இன்று.
1834 இலங்கையில் பாடசாலைகள் ஆணைக்குழு அமைக்கப்பட்டது. 1978 விடுதலை புலிகள் மீதான தடை JR Jayewardene அரசினால் நாடாளுமன்றத்தில் கொண்டுவரப்பட்டது. 2016 எகிப்திய வானூர்தி பாரிஸிலிருந்து கெய்ரோ செல்லும் வழியில் கடலில் வீழ்ந்ததில் அதில் பயணம் செய்த 66 பேர் உயிரிழந்தனர். 2018 வேல்ஸ் இளவரசர் ஹரி, ரேஷல் மேகன் மெர்கல் ஆகியோரின் திருமணம் வின்சர் மாளிகையில் இடம்பெற்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.